எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்து தான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? கன்னியா ராசி நேயர்கள், இந்த ராசி மண்டலத்திலேயே ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னா அது கன்னி தான். கடமை தவறாத மனிதர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டியது எது என்றால் கன்னி தான். ஏன்னா உழைப்பாளிகள், ஹார்ட் ஒர்க்கர். இப்ப இந்த கன்னியா லக்கணத்துக்கு சனி பகவான் லக்கண ராசிக்கு ஏழுல வர்றாரு, லக்கணத்துக்கு ஏழுல வர்றாரு. சரி, அப்ப சனி வந்து கன்னியா லக்கணத்துக்கு வந்து மோசமானவரா? இல்லை, அவர் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ஐந்து குடையவர். அப்ப அவரே ஏழுல வர்றாரு. அப்ப இந்த ஏழாம் இடம் என்பது என்ன? சனி ஏழுல வந்து உடனே இப்ப கன்னியில பிறந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும், ஐயோ சனி ஏழுல வர்றாரு, அதை பண்ணி ஏழுல வந்தா தாமத திருமணம்ன்றதை ஒத்துக்கிடுவோம். ஒரு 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 திருமணத்தை வந்து நிச்சயார்த்தம் பண்ண திருமணத்தை கூட நிப்பாட்டுறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு, நிப்பாட்டட்டும். ஆனால் மிகச்சிறந்த யோகமான நிலையை அடுத்து ஒரு இதை கொடுத்துருவார். அதனால் தடைபட்டது அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க நினைச்சிட வேண்டாம். இந்த இடத்துல பஞ்சமாதிபதி சனி ஏழில். இப்ப கன்னியாலக்கணத்துல பிறந்தவங்க சில பேர் காதல் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்களா? பண்ணுங்க, தவறு இல்லை. ஏன்னா ஐந்து கூடையவர் ஏழுல கல்யாணத்தை பண்ணுங்க. அப்ப இந்த இடம் சனி மூன்றாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் பார்வையால் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுடைய உயர்கல்வி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப உயர்கல்வியை நீங்க தேர்ந்தெடுக்கணும். நீங்க எப்படி தேர்ந்தெடுக்க போறீங்கன்றது அப்புறம். ஏன்னா எல்லாரும் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்றது தேவையில்லாத வேலை. ஏன்னா கன்னியாலக்கணத்துக்கு பாருங்க, கன்னியாலக்கணத்துல பிறந்தவன ஒருத்தர் கேமராவே பிடிக்கல, அவன்கிட்ட கேமரா கொடுத்து போட்டோ எடுக்க சொல்லுவோம், சூப்பராக எடுப்பான். இந்த விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் சூப்பராக இருப்பாங்க, ஃபோட்டோகிராஃபி அவங்களுக்கு நல்லா இருக்கும், எதையும் வந்து திறம்பட செய்யக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. அப்போ நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படின்னா என்ன? ஒன்றும் பழைய வீடாக இருந்தால் இடிச்சு கட்டுவோம், ஆல்ட்ரு பண்ணிடுவோம், இல்லை ஏட்ட ஏதாவது ஒரு வீட்டை ஒரு சொத்து சொத்தை ஒரு கொடுத்துருவார். பிள்ளை கல்யாணம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு சொத்தையும் உருவாக்கிடலாம். சரி, ஒன்பதாம் இடம் உயர்கல்வி நல்லா இருக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் தடை, அதாவது தடையாகி போய் வர வேண்டிய பணம் இருக்கு இல்லையா, அது தானா வரும். இந்த சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வம், இப்போ எனக்கு குலதெய்வமே தெரியல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்க, இந்த சனி உங்க குலதெய்வத்தை காட்டிடும். உங்க குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும். நீங்க இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கோயிலே வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த சனி பகவான் உங்களுக்கு தீங்கு செய்யறதுக்கு இல்லை, நன்மையை தான் செய்வார். அவர் ஆறு குடையவராச்சேன்னு நினைக்காதீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இது கண்டச்சனி அப்படின்னு சொல்லுவேன். கன்னிக்கு வந்து கண்டச்சனி, ஒருபோதும் கண்டச்சனி வேலை செய்யாது, உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். பாருங்களேன். அப்ப தாமதமாக இருக்கலாம், சில நேரங்கள் தடை செய்யலாம், ஆனால் அதே நிலையில எப்போதும் வாழ்க்கையில நம்ம வாழ்றது வரைக்கும் அதை வச்சு வாழ்றது மாதிரி ஒரு பயனுள்ள காரியத்தை சனி பகவான் செய்வார். என்ன இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதர்கள் பல பேர் உங்களுக்கு நட்பாக வருவாங்க, பெரிய பெரிய ஆட்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும். அப்ப இந்த இதான் இந்த இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்யறாரு? நன்மையை செய்வார். சரி, இதெல்லாம் பேச்சலரா இருக்கும்போது இப்ப கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஏனோ தானோன்னு போயிடலாம். கல்யாண கல்யாணம் முடிச்சா தான் அந்த பொருளாதார கதவே திறக்கும். அதனால கல்யாண வயதுடையவர்கள் கல்யாணத்தை பண்ணுங்க. ஏற்கனவே வந்து தொழில்துறையில உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பு, யோகம், மேன்மை கொடுக்கும். புது வண்டி வாகனம் வாங்கிடுவீங்க, ஒரு சொத்து சுகம் வாங்கிடுவீங்க, காசு பணம் தானா வரும். கையில காசே இல்லையே, நான் எப்படி சொத்து வாங்குறது? வாங்குவோப்பா, சனி பகவான் வாங்க வைப்பார், நம்மளாம் வாங்க போறோம், அவர் வாங்க வைப்பார். அப்ப ஒரு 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 அற்புதமான நிலை இல்லையா இது?
அப்ப வாழ்க்கையினுடைய வசந்தம் கண்டச்சனியில் இல்லை, வாழ்க்கையினுடைய வசந்தம் உங்களுக்கு கண்டச்சனி சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மக்கா, வாழ்க்கை எப்போதுமே இதே நீங்களாம் உழைப்பாளிகள்ப்பா. சனி பகவான் இறக்கப்பட்டு உங்களுக்கு மேன்மையை கொடுப்பார். ஏன்னா அவருடைய முழுமையான கவனம் உங்கள்கிட்ட இருக்கு. அதனால சனி பகவானுடைய அனுக்கிரகத்தினாலதான் நீங்க எப்பயுமே முன்னேறீங்க. அதனால இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். என்ன நண்பர்களே, நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பைரவர் கோயிலுக்கு போங்க. பைரவருக்கு வணங்கிட்டு வாங்க. பாருங்களேன் உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். யோகமான நிலை. என்ன, என்றும் குறையாத நல்ல வளமான வாழ்க்கை என்பது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள் நண்பர்களே.